This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வாழைக்காய் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி வறுவல் தான் பார்க்க போறோம். இந்த ரெசிபியை நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான மெத்தட்ல பண்ணியிருக்கேன். இதே மெத்தட்ல நீங்க பண்ணும்போது டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லா விதமான ரைஸ்க்கும் ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு 2 உருளைக்கிழங்கு ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி. இப்போ முதல்ல வாழைக்காயை கட் பண்ணிக்கலாம். மேலே கீழே கட் பண்ணிட்டு இந்த மாதிரி தோலத்தை லைட்டாக உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டா கட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் உருளைக்கிழங்கை ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இதை கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணி நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒன் பை ஒன்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு இதை மூடி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல மூடி வச்சு வேக வச்சா போதும், இது நல்லா வெந்துடும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு எடுத்து ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். நான் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்துறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு லைட்டா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க.
இப்போ இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. 2 காஞ்ச மிளகா நான் ஆட் பண்ணுறேன். இது லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஃபுல்லாக நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கு வாழைக்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் இந்த அளவுக்கு மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அதையும் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வாழைக்காய் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆல்ரெடி காய்கறியெல்லாம் நம்ம வேக வச்சிருக்கோம், அதனால தண்ணி அதிகமாக ஊற்ற தேவையில்லை. 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சிம்ல வச்சு மூடி வச்சிருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு 2லேருந்து 3 நிமிஷம் போல குக் பண்ணால் போதும். ஃபைனலாக 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணுறேன். இந்த பொரியலை நம்ம பச்சை மிளகா, வரமிளகா ப்ளஸ் மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அதனால டேஸ்ட் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாவும் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அதையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான உருளைக்கிழங்கு வாழைக்காய் பச்சை பட்டாணி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.